ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற வேலையை பாஜக தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்குது. மெல்ல மெல்ல செஞ்சிட்டு இருக்குது. நீங்கள் அது பல்வேறு விதங்களில் நடக்குது. அதில் வந்து அவர்களுக்கு ரொம்ப சாதகமாக அமைந்த ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் இவி மிஷினை கொண்டு வந்தது இவங்க congress ஆட்சி காலத்தில் தான்.
ம். ம். ம்ஹ்ம்.
அதாவது ஒரு டூல் அது யார் கையில் இருக்குங்கிறத பொறுத்து தான் வேலை செய்யும். அதனால மிஷினும் யார் கையில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து வேலை செய்யும். இன்னொன்று, அந்த மிஷினை இயக்குகிற அல்லது அதை கண்காணிக்கிற பொறுப்புள்ள ஒரு துறை இந்த தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படின்னா, அது தன்னிச்சையான ஒரு அட்டானமஸ் பாடியா இருந்துச்சுன்னா அது பிரச்சனை இல்லை. வளர்ந்து வர்ற பசங்க இருப்பாங்க இல்லையா, 18 வயசுல இருந்து அப்படி மாறி வருவாங்க.
ம். ம்.
ஆனா 5 மாசத்துக்குள்ள எல்லா பேரும் வயசுக்கு வந்துட்டாங்களா என்ன?
ம். ம்.
அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு சதித்தனமான செயல். அப்போ ஒரு கள்ள வாக்காளர்கள், அதாவது போலி வாக்காளர்களை உள்ளே இணைக்கிற வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். 100% வாக்குல 60% பதியப்படுவதுங்கிறதே மக்கள் இந்த தேர்தலில் இன்ட்ரெஸ்ட் காட்டலன்னு, அதாவது இந்த தேர்தல் முறை மேலேயே உள்ள நம்பிக்கை இழப்பை காட்டுது.
ம்.
40% வேலை செய்யலைங்குது.
ம். ம்.
அதுல 6% நீங்க வந்து அடுத்த நாள் காலையிலேயே கூட்டுறீங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய முறைகேடு இது.
ம்.
அதனால மிஷின்ல மட்டும் இவர்கள் செய்யல, தேர்தல் ஆணையரை நியமிப்பது, அவர்களை வைத்து காலையில் ராத்திரி ஒண்ணு காலையில ஒண்ணுன்னு மாற்றி மாற்றி சொல்ல வைப்பது, புதிய வாக்காளர்களை இணைப்பது, எல்லா விதமான தகுடு தத்தங்கள், ஏமாற்றுவதற்கு என்ன வழியையெல்லாம் செய்ய முடியும் எல்லா விதத்திலையும் செஞ்சிருக்காங்க.
ம்.
ஜனநாயகத்தை கொஞ்சம் கொஞ்சமா தூக்கி வெட்டி கை கால பிக்கிறதெல்லாம் இல்லை, மொத்தமா தோண்டி புதைக்கிற வேலை.
ம்.
நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ராமர் கோயில் கட்டப்பட்ட அயோத்தியில வந்து மிகப்பெரிய பின்னடைவு தானே.
ம். தோல்வி. ம்.
உத்தரப்பிரதேசத்திலே பொதுவாகவே பின்னடைவை சந்திச்சிருக்காங்க இல்லையா?
ம்.
அப்போ இவர்கள் தாங்கள் காட்டிய இந்த ஏமாற்று வேலைகளுக்கு மக்கள் ஏமாறவில்லைங்கிறத புரிஞ்சதுக்கு அடிபட்டதுக்கு அப்புறம் தான் அடுத்த வேலை செய்வாங்க. அப்ப அதனால இப்ப என்ன சொல்றாருன்னா, வருகிற பீகார் தேர்தலில் இவர்களுடைய வேலையை காட்டுவார்கள். அதிமுக வந்தாச்சு, பாமகவை படிய வைக்கிறதுக்கான பேரம் முடிஞ்சிருச்சு, விஜயை இழுப்பதற்கான எல்லா வேலையும் தூண்டில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. விஜயை ஒரு மிரட்டு மிரட்டினா போதும், அவர் ஒன்றும் அவ்வளவு ஸ்ட்ராங்கான மனுஷன் கிடையாது. ஒரு சின்ன படம் வராததுக்கே போய் கொடநாட்டுல காத்து கிடந்து அம்மா தாயேன்னு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இருந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு சுமன் கவி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து தேர்தல் ஆணையம் குறிப்பா இந்த இவிஎம் மஷின் சம்பந்தமான விமர்சனங்கள், எதிர்கட்சிகள் குறிப்பாக congress, இங்க இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக, விடுதலை சிறுத்தைகள் போன்றவர்கள்லாம் தொடர்ந்து போராடிட்டு வர்றாங்க. rahul gandhi அவர்களுடைய தனியார் ஒரு நாளிதழில் வந்து அவர் கொடுத்த அந்த கட்டுரை தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உண்டாக்கியிருக்கு. Maharashtra தேர்தலிலே Match Fixing நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டை கொடுத்திருக்கிறாரு. பல தேர்தல் ஆணையம் நேரடியாகவே இந்த மேட்ச் பிக்சிங்கை ஈடுபட்டிருப்பதாகவும் அப்பட்டமான முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. என்ன பின்னணி சார்?
இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில நாளேட்டில் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அது ஒரு கட்டுரையாக, அதாவது பல்வேறு ஆதாரங்களை திரட்டி எழுதியிருக்கிறார். ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை. என்ன அப்படின்னா, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற வேலையை பாஜக தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்குது, மெல்ல மெல்ல செஞ்சிட்டு இருக்குது. நீங்கள் அது பல்வேறு விதங்களில் நடக்குது. அதில் வந்து அவர்களுக்கு ரொம்ப சாதகமாக அமைந்த ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் இவி மிஷின். அது வந்து ஆரம்பத்திலிருந்தே அதன் மேல் நமக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த மிஷினை கொண்டு வந்தது இவங்க congress ஆட்சி காலத்தில் தான். அதாவது ஒரு டூல் அது யார் கையில் இருக்குங்கிறத பொறுத்து தான் வேலை செய்யும். அதனால மிஷினும் யார் கையில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து வேலை செய்யும். இன்னொன்று, அந்த மிஷினை இயக்குகிற அல்லது அதை கண்காணிக்கிற பொறுப்புள்ள ஒரு துறை இந்த தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படின்னா, அது தன்னிச்சையான ஒரு அட்டானமஸ் பாடியா இருந்துச்சுன்னா அது பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட அட்டானமஸ் பாடியா இல்லாமல் அது ஒரு அரசுக்கு, அதுவும் குறிப்பாக இன்றைக்கு ஆளுகிற பாஜகவுக்கு கட்டுப்பட்டதாக இருக்க வேண்டும்ங்கிற திட்டத்தோடு 2023லேயே தேர்தல் ஆணையரை தாங்கள் தான் நியமிக்க வேண்டும்ங்கிற அந்த இதை வந்து ப்ரப்போஸ் பண்றாங்க. அதன்படி 3 பேர் கொண்ட குழு, ஒன்று வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி, இன்னொருத்தர் பிரதமர், இன்னொருத்தர் எதிர்கட்சி தலைவர்.
பிரதமர், எதிர்கட்சி தலைவர்.
இந்த இடத்துல எதிர்கட்சிகளுக்கு இருக்கிற பலத்தை நீங்க தூக்கிட்டு இன்னொரு அமைச்சர்,
இல்ல, அதான் உச்ச நீதிமன்றத்தை தலைமை நீதியரசரை தூக்கிட்டு அமைச்சரை வந்து நியமிக்க.
ஆமா, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அப்படிங்கிற முக்கியமான பொறுப்பை தூக்கிட்டு இன்னொரு அமைச்சர் அப்படிங்கிற இடத்துக்கு போட்டீங்கன்னா, ஒரு பக்கம் எதிர்கட்சி 1, இவங்க 2ங்கிற பேர்ல ஆட்டோமேட்டிக்கா, ஆமா, ஆட்டோமேட்டிக்கா அது வந்து ஒரு தீர்மானகரமான சக்தியாக மாறிவிடுகிறார்கள்.
ஆமா, இவங்க தான் டிசைடிங் ஃபேக்டரா இருப்பாங்க.
அப்ப இந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையர் என்பவர் தேர்தலை ஃபேர் எலெக்ஷனை நடத்தணும், ஒரு முறைகேடல் அற்ற நேர்மையான ஒரு எலெக்ஷன் நடத்தணுங்கிற கட்டாயம் இல்லை. இதுதான் அந்த கட்டுரையின் முதல் முக்கியமான விஷயம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இங்க Maharashtraவின் தேர்தல் என்பது 5 மாத இடைவெளியில் நடக்குது. முந்தைய 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்து அதிலிருந்து ஒரு 5 மாசம் கழிச்சு நடக்குது. இந்த 5 மாசத்துக்கு இடையில், அதாவது 2019 2024 வரை 5 ஆண்டுகளில் அங்க இருந்த வாக்காளர்களின் எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகிறதுங்கிறது 31 லட்சம் இன்க்ரீஸ், புதிய வாக்காளர்கள்.
புதிய வாக்காளர்கள்
ஆனா அந்த 5 மாசத்துல மட்டும் 41 லட்சம் பேர் சேர்க்கப்பட்டிருக்காங்க.
லட்சம் பேர் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க புதுசா. ஓ.
நீங்க 5 வருஷத்துல 31 லட்சம் பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள், இணைக்கப்பட்டு புதிய வாக்காளர்கள். அது வளர்ந்து வர்ற பசங்க இருப்பாங்க இல்லையா, 18 வயசுல இருந்து அப்படி மாறி வருவாங்க.
ம் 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 ம்
ஆனா 5 மாசத்துக்குள்ள எல்லா பேரும் வயசுக்கு வந்துட்டாங்களா என்ன?
ம் ம்.
அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு சதித்தனமான செயல். அப்போ ஒரு கள்ள வாக்காளர்கள், அதாவது போலி வாக்காளர்களை உள்ளே இணைக்கிற வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
ஓ.
இந்த வாக்காளர்களும் கூட எப்படி வேலை செஞ்சிருக்காங்க நல்லா பாத்துக்கங்க. 5 மாசத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய தோல்வி, கிட்டத்தட்ட 39% தான் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். கடந்த 32% தான் நாடாளுமன்ற தேர்தலில்.
ம் ம். அதாவது bjp நின்ற தொகுதிகள்ல
அடுத்த 5, ஆமா bjp நின்ற தொகுதிகள்ல அடுத்த 5 மாதங்கள்ல 149 தொகுதிகள் நிக்கிறாங்க, 132 தொகுதிகள்ல ஜெயிக்கிறாங்க.
5 மாதம்
கிட்டத்தட்ட 89% வெற்றி.
மாபெரும் வெற்றி.
ஆமா, 32% இருக்கக்கூடிய ஒரு கட்சி எப்படி 89% அப்படி ஸ்வீப் லீப் ஆகுது? அப்படி ஆகிறது மட்டும் இல்ல, அவர்கள் கடந்த முறை தோற்ற 85 தொகுதிகள் அங்க மட்டுமே இந்த நான் சொன்ன இந்த புதிய வாக்காளர்கள் அதிகரிக்கப்பட்டிருக்காங்க.
ம்
அப்ப திட்டமிட்டு புதிய வாக்காளர்களை கொண்டு வந்து அந்த இடத்தில் செலுத்தி அந்த இடத்துல வேலை நடந்திருக்கு அப்படிங்கிறத, அதாவது இது எல்லாமுமே தேர்தல் ஆணையம் கொடுக்குற டேட்டா தான். தனியா நாம எதுவும் வானத்திலிருந்து அப்போ திருடுறாம தன்னுடைய சிக்னேச்சர்னு சொல்லுவாங்க இல்லையா, தன்னுடைய கைவரிசையா இங்க வச்சுட்டு போயிடுவான், அவனை அறியாமல் வச்சுட்டு போயிடுவான். அப்ப அவர்கள் கொடுக்கிற டேட்டாவிலேயே அவர்களால் மறைக்க முடியாது. மறைக்க முடியாதபடி இவர்கள் அம்பலப்பட்டு போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் முக்கியமானது. இன்னொன்னு, இந்த தேர்தல் முடிஞ்ச உடனேயே ஈவினிங் அறிவிப்பாங்க இல்லையா, அதுல வந்து 59.22% தான் வாக்குகள் பதிவு செய்யப்பட்டு, கிட்டத்தட்ட 60%.
ம் ம். 60%.
60% வாக்குகள் தான் பதிவு செய்யப்பட்டிருக்குது.
ம் ம்.
பதிஞ்ச வாக்குகள் 60%. அடுத்த நாள் காலையிலேயே அவர்கள் சொல்வது 66.05%.
ஓ, மாத்துறாங்க.
ஆமா, 6% வாக்குகள் கூடுது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, 100% வாக்குல 60% பதியப்படுவதுங்கிறதே மக்கள் இந்த தேர்தலில் இன்ட்ரெஸ்ட் காட்டலன்னு, அதாவது இந்த தேர்தல் முறை மேலேயே உள்ள நம்பிக்கை இழப்பை காட்டுது.
ம் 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 ம்
40% வேலை செய்யலைங்குது. அதுல 6% நீங்க வந்து அடுத்த நாள் காலையிலேயே கூட்டுறீங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய முறைகேடு இது.
ம் ம்
அப்போ இல்லாத வாக்காளர்களை புதிதாக 5 மாதங்களில் சேர்த்ததை விட மிகப்பெரிய முறைகேடு எது?
ம்.
ஒரு நாள் இரவுக்குள்ள 6% வாக்குகளை கூட்டினது.
கிட்டத்தட்ட 76 லட்சம் வாக்குகள்னு அவர் குறிப்பிடுறாரு.
ஆமா, 76 லட்சம் வாக்குகள்.
நீங்க 41% தான் வந்து வாக்காளர்கள்ல கூட்டினாங்க. ஆனா 76 லட்சம் வந்து நீங்க இந்த வித்தியாசத்தை 76 லட்சம் வாக்குகள் புதிதாக வாக்குகள் வருதுன்னா ஓவர் நைட்ல கொண்டு வர்றவங்கன்னா அப்ப எப்படி நடக்குது? அப்ப இவங்க வெறுமனே மிஷின்ல மட்டும் இல்லை, மிஷின்ல ஏமாற்ற முடியும். மிஷின்ல ஏமாற்றுவதற்கு வாய்ப்பு அதிகம் உள்ள, இன்னும் சொல்ல போனா ஏமாற்றுவதற்குன்னே டிசைன் செய்யப்பட்டது ஒண்ணு மிஷின். அதனால மிஷின்ல மட்டும் இவர்கள் செய்யல, தேர்தல் ஆணையரை நியமிப்பது, அவர்களை வைத்து காலையில் ராத்திரி ஒண்ணு காலையில ஒண்ணுன்னு மாற்றி மாற்றி சொல்ல வைப்பது, புதிய வாக்காளர்களை இணைப்பது, எல்லா விதமான தகுடு தத்தங்களும் ஏமாற்றுவதற்கு என்ன வழியையெல்லாம் செய்ய முடியும் எல்லா விதத்திலையும் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத அந்த கட்டுரை சொல்லுது. இது இது அது மட்டும் இல்ல, இது ஜனநாயகத்தை கொஞ்சம் கொஞ்சமா தூக்கி வெட்டி கை கால பிக்கிறதெல்லாம் இல்லை, மொத்தமா தோண்டி புதைக்கிற வேலை அப்படி.
இப்ப எனக்கு என்ன கேள்வினா சார், இது சட்டமன்ற தேர்தலில் இவ்வளோ குளறுபடி நடந்திருக்கு, நாடாளுமன்ற தேர்தலில் ஒப்பிட்டு சொல்றீங்க இல்லையா? bjpயை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மத்தியில ஒரு நிலையான ஆட்சி வேணுங்கிறது தான் முக்கிய குறிக்கோளா இருக்கும். அப்ப நாடாளுமன்ற தேர்தலில் இது மாதிரி மால் ஃபங்க்ஷனிங் பண்ணியிருக்கலாம் இல்லையா? இப்ப நாடாளுமன்றத்துல Maharashtraல படுதோல்வி அடைஞ்சாங்க, உத்தரப்பிரதேசில படுதோல்வி அடைஞ்சாங்க. இதனாலதான் அவங்களால வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டை இப்போ ரன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுறது. நீங்க சொல்றது போல நாடாளுமன்ற தேர்தலில் இந்த மாதிரி மால் ஃபங்க்ஷன் பண்ணி ஒரு 272 பிளஸ் வந்துட்டாங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகளோட தயவே தேவையில்லையா உங்களுக்கு?
அவங்க வந்து Maharashtraவை பெரிதாக நம்பியிருக்கலாம். அதாவது அந்த நாடாளுமன்ற தேர்தலில் modi யினுடைய அந்த ஃபேஸுக்கும் அவர்களுடைய வேல்யூவுக்கும் ஆட்டோமேட்டிக்கா கிடைத்திருக்கும், கிடைத்து விடுங்கிற நம்பிக்கை இருந்திருக்கலாம். ஆனா உண்மையிலேயே மிகப்பெரிய அதிருப்தி மக்களிடம் இருக்குதுங்கிறத பட்டவர்த்தனமா, அதாவது எந்த வேலையும் செய்யாததனால் இருக்கிறத இருக்கிறபடி வந்துருச்சு. ஆனா அடுத்த 5 மாதங்களுக்குள் இதை இப்படியே விட்டா சரிப்படாது, நம்ம ஏதாவது இறங்கி செஞ்சாகணும்னு தான் திட்டமிட்டு செஞ்சிருக்காங்க. நீங்க அவர்களை பொறுத்தவரையிலும் அந்த கவு பெல்ட் மகாராஷ்டிரா இல்ல Maharashtra கவு பெல்ட் சேர்க்க முடியாதுனாலும் Maharashtra அந்த மத்திய மாநிலங்கள் எல்லாவற்றிலும் நாங்கள் வலுவாக இருக்கிறோங்கிற நம்பிக்கை இருக்குது. நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ராமர் கோயில் கட்டப்பட்ட அயோத்தியில வந்து மிகப்பெரிய பின்னடைவு தானே.
தோல்வி,
உத்தரப்பிரதேசத்திலே பொதுவாகவே பின்னடைவை சந்திச்சிருக்காங்க இல்லையா? அப்போ இவர்கள் தாங்கள் காட்டிய இந்த ஏமாற்று வேலைகளுக்கு மக்கள் ஏமாறவில்லைங்கிறத புரிஞ்சதுக்கு அடிபட்டதுக்கு அப்புறம் தான் அடுத்த வேலை செய்வாங்க. அப்ப அதனால இப்ப என்ன சொல்றாருன்னா, வருகிற பீகார் தேர்தலில் இவர்களுடைய வேலையை காட்டுவார்கள், தங்களுடைய கைவரிசையை காட்டுவார்கள், அதுல மாற்று கருத்து இல்லை அப்படின்னு rahul gandhi அவர்கள் சொல்றாங்க.
இப்போ அமித்ஷாவும் இப்போ நேற்று தினம் தமிழகத்துக்கு வந்தாரு. மேடை பேச்சுகள்ல திமுக அரசை கடுமையா சாடினாரு. அப்போ அதுல ஒரு விஷயம் குறிப்பிடுறாரு, எப்படி Maharashtraல நாங்க பிடிச்சோமோ, டெல்லி நாங்க எப்படி பிடிச்சோமோ, அந்த மாதிரி நாங்க வந்து அடுத்து தமிழகத்தை பிடிப்போம், ஒடிஷா எப்படி பிடிச்சோம் அந்த மாதிரி தமிழகத்தை பிடிப்போம் அப்படின்றாரு. அது இது எப்படி பிடிப்பாரு?
அத பொருள் அப்படிதான் பார்த்துக்கணும். எப்படி நாங்கள் மகாராஷ்டிராவில ஏமாத்தினோமோ அதே மாதிரி நாங்க இங்கேயும் ஏமாத்துவோம். இப்போ rahul gandhi ஆதாரங்களை அடுக்கிட்டாரு, இது இல்லைங்க அப்படின்னு சொல்றதுக்கு உங்கள்ட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா?
தேர்தல் ஆணையம் மறுக்குது.
இன்னொன்னு சொல்றது rahul gandhi சொல்ற முக்கியமானது, வாக்காளர் பதிவு பண்றது, அவர்களுடைய இதையெல்லாம் நீங்க வந்து சிசிடிவி கேமரா மூலமா ரெக்கார்ட் பண்ணி அதை எல்லாரும் கொடுங்க, சரிங்களா? அதெல்லாம் சொல்றாரு. அப்போ இது எதுவும் அவர்கள் தயார் இல்லை அப்படிங்கும்போது நாங்க அங்க எப்படி ஏமாத்தணுமோ அதே மாதிரி இங்க ஏமாற்றுவோம் அப்படிங்கிறத நான் தான் சொல்றேன். நீங்க இன்னொன்னையும் நல்லா புரிஞ்சுக்கங்க. எங்களால் இந்த இடத்தில் ஏமாற்றினால் மக்கள் குழம்புவார்கள், இந்த இடத்துல இது நடந்துச்சு நடந்திருக்கு அப்படின்னு நம்புவதற்கு சந்தேகப்படுவார்கள்ங்கிற இடத்துல தான் அவருடைய கையை காட்டுவாங்க. நீங்க தமிழ்நாட்டில ஏன் பெருசா அவர்கள் கை வைப்பதில்லை அப்படின்னா ரெண்டு காரணம். ஒண்ணு, இந்த மாதிரியான குளறுபடிகள் நடப்பதற்கு முன்னாடியே மிக கவனமாக எதிர்கட்சியான திமுக வலுவாக வேலை செய்கிறது. எங்க வந்து மிஷின் வருது, எங்க போகுதுங்கிறத பார்க்கறதுல இருந்து காலையில என்ன சொன்னாங்க, ஈவினிங் என்ன சொன்னாங்க, காலையில திருப்பி என்ன சொல்றாங்கிறத முத கொண்டு பார்த்து அதை ஒரு பிரச்சாரமாக மாற்றுவதற்கு. நீங்க இவ்வளவு நாளைக்கு அப்புறம் அன்னைக்கு வந்து congress தலைவர் பேசுறாருன்னா அப்ப எவ்வளவு அங்க லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு பாருங்க. எதிர்கட்சிகள் என்ன செஞ்சிட்டு இருக்கப்போ.
அங்க இருக்கக்கூடிய கூட்டணிக்கு சிவசேனாவோ தேசியவாத congress உமே இது பெருசா இஷ்யூ ஆகல.
ஆமா, இது ஆமா, அவர் வந்து ஒரு தேசிய கட்சிங்க.
rahul gandhi 6 மாசம் கழிச்சு பேச வேண்டியது இருக்கு.
அவரு ஒவ்வொரு மாநில தேர்தலையா பார்த்துட்டு இருக்க முடியுமா?
பிராந்தியத்தையும் பார்த்துட்டு இருக்க முடியாது.
அவர் இவ்வளத்தையும் ஆய்வு பண்ணி தான் சொல்றாங்க. இங்க திமுக பொறுத்தவரை அப்படி இல்லை. நேத்து நைட் இதை சொன்ன, இன்னைக்கு ஏன் இவ்வளவு சொல்றேன்னு கீழே இருக்கக்கூடிய தொண்டன் கேட்பான். முதல்வர் கேட்டுருவாரு, அதுக்கு அவருக்கு அதுக்கு ஐடியா உண்டு, அதெல்லாம் வேற. கீழே இருக்கிற தொண்டன் முதற்கொண்டு கேட்பான். அதனால இவர்கள் ரொம்ப அலர்ட், அதாவது பொலிட்டிக்கலி வெரி அலர்ட்,
இப்ப எனக்கு இதான் சார் கேள்வி.
சரிங்களா?
இப்போ எதிர்கட்சிகள் கடந்த ஒரு 11 ஆண்டுகளா வந்து modi யை வந்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், bjp வந்து அசுர பலத்தோடு இந்த ஆட்சியை வந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் இப்போ வந்து மைனாரிட்டி ஆட்சியை வந்து நடத்திட்டு இருக்குது. அப்போ இந்த தேர்தலே முதல்ல, இந்த ஜனநாயகத்தினுடைய தூணா இருக்கக்கூடிய தேர்தலே முதல்ல ஒழுங்கா நடக்கல அப்படிங்கிற பொழுது எதிர்கட்சிகள் இதை வந்து உதாசீன பார்வையோட பாக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்ல, முதல் நான் இதுல இருந்து சொல்ல வந்ததை முடிச்சிடுறேன்.
ம். ம்.
அதனால பாசிபிலிட்டிஸ் இருக்கு இல்லையா?
ம். ம்.
இங்க வந்து 60% நம்மளால் ஜெயிக்க முடியும்னா 80ன்னு சொல்லி வெற்றியை நிர்ணயிச்சிட்டு, இல்லைன்னா 40% வர முடியும்னா 55ன்னு சொல்லி தன்னை வெற்றியை காட்டிட்டு ஏமாற்ற முடியும்.
ம்.
40% வர முடியும்னா இங்க வந்து 60% கட்டி ஏமாற்ற முடியும். அதாவது அதிகமாக காட்டி ஏமாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
அப்படித்தான் 89% வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டில் அப்படி செய்ய முடியாது. ஆனா ஒன்றை செய்வாங்க. என்னன்னா, ஒரு மெகா கூட்டணி, இது இருக்கக்கூடிய அரசை அசைத்து விடும் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை முதல்லயே செய்வாங்க. வெறுமனே நேரடியா நடக்காது. முதல்ல நீங்க கன்வின்ஸ் ஆகணும். ஒருவேளை விஜய் எல்லாம் நீங்க இப்ப யோசிச்சு பாருங்களேன், அதிமுக வந்தாச்சு, பாமகவை படிய வைக்கிறதுக்கான பேரம் முடிஞ்சிருச்சு, விஜயை இழுப்பதற்கான எல்லா வேலையும் தூண்டில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. விஜயை ஒரு மிரட்டு மிரட்டுனா போதும், அவர் ஒன்றும் அவ்வளவு ஸ்ட்ராங்கான மனுஷன் கிடையாது. ஒரு சின்ன படம் வராததுக்கே போய் கொடநாட்டுல காத்து கிடந்த அம்மா தாயேன்னு பேசிய வீடியோக்கள்லாம் இருக்குது. அவ்வளவுதான் அவருடைய பவர். ஸோ அவருக்கு ஒரு போராட்ட குணம்லாம் கிடையாது. அவர் ஒரு பக்கா ஒரு காரியவாதி. அதனால அவரை படிய வைப்பது பிரச்சனை இல்லை. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு கூட்டணியை உருவாக்கி விட்டு சில மீடியா புரோக்கர்கள் சில பேரை வைத்து இங்க அத்தனை சதவீதம், இங்க இத்தனை சதவீதம், இது இவ்வளவு வளருது, இது இவ்வளவு குறையுதுன்னு சொல்லி ஒரு கணக்குகளை ஏமாற்றி கொண்டே இருந்தால் கடைசியில அவங்க நம்பர் என்ன காட்டுறாங்களோ இதுதான் நம்பர்னு ஏமாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப நாம தான் ரொம்ப ரொம்ப விழிப்பாக இருக்க வேண்டும் ஒன்று. அதனாலதான் நீங்க இந்த மதுரை பேச்சு இருக்கு இல்லையா, நாங்கள் இங்கு வென்றே தீருவோம் அப்படிங்கிறது ஒரு பச்சை ஏமாற்று வேலை நடப்பதற்கான முன்னறிவிப்பு அப்படின்னு பார்க்கணும்.
ஓ!
அப்போ தமிழகத்திலையும் இந்த மாதிரியான ஒரு ஏமாற்று வேலையை தான் இங்க நடத்த இருக்கிறார்கள். இப்ப நான் என்னத்துக்காக இப்ப நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இங்க ஒரு உளவியலை உருவாக்குவது, ஒரு பிரச்சாரத்தை உருவாக்குவது, அதையெல்லாம் மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது பாருங்க, விஜய் இருக்கிறாரு, அதிமுக இருக்குது, வன்னியர் வாக்குகளை வாங்குவதற்கு வட மாவட்டத்து வாக்குகளை வாங்குவதற்கு பாமக இருக்குது, நாங்க தேமுதிக கூட உள்ள வச்சுக்கிடுவாங்க.
தேமுதிக இருக்கு.
இப்படி எல்லாத்தையும் வச்சுட்டு இது எல்லாம் ஒரு மிகப்பெரிய அணி, இதுதான் கேம் சேஞ்சர்னு காட்டிக்கிட்டே இருந்துட்டு நம்பரை அடுத்து காமிச்சாங்கன்னா நம்ம அதை நம்பிட்டு போனோங்கிற நிலையை உருவாக்குவார்கள் அப்படிங்கிறது என்னுடைய ப்ரெடிக்ஷன்.
ஓ!
ஏன்னா அதுக்கான எல்லா, அதாவது இவர்களை நம்பி இவர்கள் ஜென்யூன் அப்படின்னு நம்புவதற்கு எந்த வாய்ப்பு மற்ற நிலையில் இருக்கிறது.
ம், ம். ம், ம், ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ பீகாருக்கு அடுத்து 5 மாநில தேர்தல் வர இருக்கு. வெஸ்ட் பெங்கால், tamil nadu, கேரளா, அஸ்ஸாம் போன்ற மாநிலங்களுக்கெல்லாம் வந்து வர இருக்கு தேர்தல். இந்த தேர்தலை குறிப்பாக எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய அதிக பெரும்பான்மையான மாநிலமாக இருக்குது. இதுல எந்த அளவுக்கு வந்து எதிர்க்கட்சிகள் உஷாராக இந்த தேர்தலை வந்து கையாளணும்? குறிப்பா இப்போ வெஸ்ட் பெங்கால்லாம் ஆட்சி மாற்றமே வந்துரும்ன்ற மாதிரி தான் இப்போ டாக்ஸ் பேசிட்டு இருக்காங்க. tamil nadu dmk ரீட்டைன் பண்ற மாதிரி இருந்தாலும் இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து இந்த பேச்சுக்கள்லாம் பார்க்கும் பொழுது பல சலசலப்பை ஏற்படுத்துது. எந்த அளவுக்கு உஷாரா இருக்கணும் எதிர்க்கட்சிகள்?
இல்ல, உஷாருங்கிறதுக்கு என்ன பொருள்?
இல்ல.
திருட்டு நடந்துச்சுன்னா அங்க உஷாரா இருக்கலாம், கொள்ளை நடந்துச்சுன்னா உஷாரா இருக்க முடியாது. திருட்டுங்கிறது நீங்க ஒரு செக்யூரிட்டியை போட்டு ஒரு கண்காணிப்பு கேமரா வச்சு உஷாரா இருந்தீங்கன்னா திருட்டை தடுக்கலாம். திருடன் வந்தா புடிச்சுக்கலாம். மறைமுகமாக ராத்திரி வருகிறவன் திருடன், பகல்லையே வந்து நின்றுக்கிட்டு துப்பாக்கியை காட்டி குடுன்னு சொல்றான் வழிப்பறி கொள்ளைக்காரன், கொள்ளையன் அவன் நீங்க ஒன்றும் செய்ய முடியாது.
ம், ம். ஓ.
உங்களுடைய பலத்தை விட அவன் 10 மடங்கு வலுவானவன். அப்போ நீங்க கையறு நிலையில தான் இருப்பீங்க.
ம், ம்.
அப்போ எது உங்களுக்கு பலம் அப்படின்னா, இந்த ஜனநாயக செட்டப்புக்குள் வெறும் எதிர்கட்சிகள் திமுக இதை செய்யவில்லை, திரிணாமுல் congress செய்யவில்லை, அது இல்லை விஷயம். நாம எல்லோரும் இதுல பங்கேற்கணுங்கிற உணர்ச்சி மக்களுக்கு வேணும். வெறுமனே நான் திமுகவுக்கு ஓட்டு போட்டா என்னோட ஜனநாயக கடமை முடிந்து விட்டது, ஜனநாயக கடமை ஆற்றுவாருங்கன்னா ஓட்டை போட்டு விட்டுட்டு கடமை முடிந்து விட்டது, நான் நம்ம வெற்றி பெற்றோம், அப்படி போக முடியாது. இனிமேல் நீங்கள் தேர்தலையோ தேர்தலின் இந்த இதையோ நம்பி போக முடியாது. பாஜக என்பது கத்தியையும் ஆயுதங்களையும் முழு இதையும் வைத்து கொண்டு உங்களை மிரட்டுகிற செட்டப்பு. மறுபடியும் சொல்றேன், பீகார் அது குஜராத் சேட்டுகள், அரே பையா, உன் மானம் என்ன, உன் மரியாதை என்ன, உன் தன்மானம் என்ன, அதை குடு, நான் காசு கொடுக்கிறான், உனக்கு எல்லாம் கொடுக்குறான், அவ்வளவுதான். உங்களுடைய சுய நிர்ணய உரிமையை கூட காசால் வாங்குகிற, அதையும் மீறி நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அதிகாரத்தால் வாங்குகிற இடத்தில்தான் ஒரு வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது.
ம், ம்.
அது வந்து ஒரு முறைகேடான வியாபாரம். அதை வந்து குஜராத் சேட்டுகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நடந்தது என்பது ஒரு வந்து ஒரு வெற்றி, என்ன சொல்றதுன்னா ஒரு வெற்றிக்கான அறிவிப்புலாம் கிடையாது, ஒரு ப்ரெடிக்ஷன்லாம் கிடையாது.
ஓகே, ஓகே.
அது ஒரு திட்டமிட்ட ஒரு சதியான பேச்சு, அமித்ஷாவின் பேச்சு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம். ஓகே. ம், ம். நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல குறிப்பா இந்த தேர்தல் ஆணையம் எப்படி வந்து ஃபங்க்ஷன் ஆகுது, இதுல வந்து rahul gandhi அவர்கள் சுட்டிக்காட்டிய இந்த முறைகேடுகள் எப்படி ஒவ்வொரு தனி மனிதரும் வந்து இதற்கு எதிராக வந்து செயல்பட வேண்டும், அப்போதுதான் வந்து ஒரு புரட்சி ஏற்படும் என்ற ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார் உங்கள் நேரத்தை வழங்கியமைக்கு.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.